ஒரு சொத்தின் உரிமையாளர் பத்திரம் வைத்திருப்பவரா பட்டா வைத்திருப்பவரா அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதிலை ஜெயங்கொண்டம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்த இந்த கேஸ் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும். ஒரு தாத்தா ஒரு சொத்து வாங்குறாரு. அவருடைய காலத்திலேயே அவருடைய சொத்தை அவருடைய மனைவிக்கு செட்டில்மெண்ட் பத்திரம் மூலமாக எழுதி வைத்து விடுகிறார். அதன் பிறகு அந்த தாத்தா காலமான பிறகு அந்த பாட்டியும் அவங்களுடைய ரெண்டு பெண்களும் அதை அனுபவிக்கிறாங்க. ரெண்டு பெண்களுடைய பேர் உதாரணத்துக்கு பார்வதி, அலமேலு என்று வைத்துக்கொள்வோம். பாட்டியும் காலமாயிடுறாங்க. இந்த நிலையில இவங்களுடைய சொத்தை இவங்க வாய்மொழியாகவே பிரிச்சுக்கிறாங்க. பாக பிரிவினை பத்திரம்லாம் ரெஜிஸ்டர் பண்றதில்ல. இந்த ரெண்டு பெண்களும் பாட்டியினுடைய சொத்தை பிரிச்சுக்கிறாங்க. முதல் பெண் அதாவது பார்வதி அப்படி அவங்களுக்கு ஐம்பத்தி ஒரு சென்ட் ஒரு இடத்துல கிடைக்குது. அது வந்து ரோடு சைடில் இருக்க அந்த சொத்து. ரெண்டாவது பெண் அலமேலுன்றவங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்குது. அந்த சொத்து நாற்பத்தி ஏழு சென்ட்டு தான், சரிங்களா? அது ரோடு சைடில் இல்லை. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஐம்பத்தி ஒரு சென்ட்டு சொத்தை தன்வசப்படுத்தி கொண்ட பார்வதி அவங்க என்ன பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தருக்கு விற்பனை செஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச உடனேயே விற்பனை செஞ்சிடுறாங்க. அவங்க திருமணமாகி வேறு ஒரு ஊரில் வசிக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி ஒரு சென்ட்டும் நாற்பத்தி ஏழு சென்ட்டை பற்றியும் ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தவிர்த்து அந்த பாட்டிக்கு ஒரு பதினோரு சென்ட் நிலம் இருக்குது. அவங்க ரெண்டு பெண் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதில் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய அலமேலும் தவறிடுறாங்க. அவங்க தவறினதுக்கு பிறகு அலமேலுடைய மூன்று மகள்கள் இருக்காங்க. அந்த மூன்று மகள்களும் என்ன செய்கிறாங்கன்னா, இது என் அம்மாவுக்கு என் பாட்டி கொடுத்த சொத்து, என் அம்மா என் இன்னொரு பெரியம்மாவோ சித்தியோ அவங்க வந்து திருமணமாகி வேற ஊருக்கு போயிட்டாங்க. என் என்னுடைய பாட்டியை என்னுடைய அம்மா தான் கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது நாங்கள் தான் பார்த்தோம். அவங்களுடைய இறுதி சடங்கெல்லாம் கூட என் அம்மா தான் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் பெரியம்மாவோ சித்தியோ அவங்களுக்கு ஒரு ப ஐம்பத்தொரு சென்ட் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அது ரோடு சைடில் கொடுத்துருக்காங்க. அதை ஈக்குவல் செய்கிறதுக்காக ஒரு பதினோரு சென்ட் நிலத்தை என் என்னுடைய அம்மா அலமேலுக்கு எங்கள் பாட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எதுவுமே வந்து பத்திரத்தில் இல்லை அப்படிங்கிறத நாம் ஞாபகம் வச்சுக்கணும். பத்திரம் மூலமாக இது எதுவுமே இப்படி தான் பா இவங்களுக்கு இது அவங்களுக்கு இதுன்னு பாக பிரிவினையெல்லாம் செய்யலை. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, என் பாட் என் பாட்டியை என் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோடு சைடில் ஒருத்தங்களுக்கு அதிகமாக சொத்து கொடுத்ததுனால ஒரு பதினோரு சென்ட் நிலத்தை தனியாக என்னுடைய அம்மாவுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பதினோரு சென்ட் நில நிலத்தை கொடுத்தாங்க அப்படின்னு அவங்களே முடிவு செய்து கொண்டு அந்த பதினோரு சென்ட் நிலத்தை அதே ஊரில் அவங்க இருக்கிறதுனால அந்த மூன்று பேத்திகளும், அந்த மெயின் பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த பாட்டியோட மூன்று பேத்திகளும் அந்த நிலத்தை அனுபவிச்சுட்டு வராங்க. அனுபவிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நில அளவை எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சமயத்தில் தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க நில அளவை செய்து இந்த மூன்று பேத்திகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தோட இந்த சொத்தையும் கணக்கு காண்பித்து ஒரு கூட்டுப்பட்டா வாங்கிடுறாங்க இவங்களோட பேரில். அதாவது அந்த மெயின் பாட்டியுடைய சொத்து பாகம் பிரிவினை செய்யலை, இந்த ரெண்டாவது பெண்ணுடைய மூன்று பேத்திகளும் அவங்க பேரில் பட்டா வாங்கிடுறாங்க. பட்டா வாங்கினதோடு மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாமே அவங்க பேரில் மாற்றிக்கிறாங்க. இதற்கு அடுத்த கட்டமாக அந்த நிலத்தில் பதினோரு சென்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நிலத்தில் வீடும் கட்டுறாங்க. வீடும் கட்டி வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து இந்த பார்வதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னுடைய அம்மாவின் சொத்து, என் அப்பா என் அம்மாவுக்கு செட்டில்மெண்ட் மூலமாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பதினோரு சென்ட்டில் எனக்கும் அஞ்சரை சென்ட் பாகம் இருக்கிறது அப்படின்னு அவங்க உரிமை கோர்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இவங்க வீடு கட்டி வசிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த வீட்டை காலி செய்து எனக்கு அதை காலி இடமாக என்னுடைய உரிமையை எனக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த நிலைமையில் எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நாங்களாக எடுத்துக்கல, எங்கள் பாட்டி இருக்கும் போதே பாகப்பிரிவினை செஞ்சு எங்களுக்கு இதை எடுத்துக்கோன்னு தனியாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என் பெரியம்மா பார்வதி அவங்க யாருக்கோ இந்த நிலத்தை அவங்களுக்கு உரிமையான ஐம்பத்தொரு சென்ட்டை விற்றுட்டாங்க யாருக்கோன்னு சொன்னோம் இல்லைங்களா. அப்படி விற்பனை செய்யும் போது உங்களுக்கே தெரியும், நான்கு பக்க எல்லைகள் எழுதுவாங்க இல்லைங்களா. அப்படி நான்கு பக்க எல்லைகள் எழுதும் பொழுது ஒரு பக்கத்தில் வட பக்கம் தென் பக்கம் அப்படின்லாம் எழுதும்போது ஒரு பக்கத்தில் எங்களுடைய நிலம் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா இந்த பதினோரு சென்ட் நிலம் எங்களுக்கு தான் உரிமையானது அப்படிங்கிறத என்னுடைய பெரியம்மா ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதோட அர்த்தம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இவங்க பாகப்பிரிவினை எதுவுமே செய்து கொள்ளவில்லை, வாய்மொழியாக பிரித்து கொண்டது தான். ஒரு சொத்தை இவங்க ரெண்டு பேரும் வாய்மொழியாக பிரிச்சுக்கிறதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பதினோரு சென்ட்ல மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனை. இவங்க இதே ஊரில் இருந்ததுனால ஒரு பத்திரத்தில் இவ இவங்களுடைய நிலம் இங்கே இருக்குன்னு எழுதிட்டாங்க, அதனால அவங்க பெரியம்மா வந்து எங்களுடைய நிலம் தான் இதுன்னு ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாதியினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுடைய நிலம் இந்த பதினோரு சென்ட் மட்டும் இல்லை, வேறு நிலங்களும் இருக்குது, அந்த நிலத்தை தான் நாங்கள் குறிப்பிட்டோம், இந்த நிலத்தை குறிப்பிடலன்றாங்க. அப்படி ஒரு பத்திரத்தில் இது இவங்களோட நிலம் அப்படின்னு இவங்க பக்கத்து நிலம், இவன் இந்த நிலம் தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது, இந்த இந்த பெண்ணுடையது அப்படின்னு குறிப்பிட்டதுனால மட்டும் உங்களோட நிலம் ஆயிடாது. ஏன்னா இந்த பேத்திகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அப்பா சம்பாதிச்ச சொத்தும் அதில் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நிலையில் நீதிமன்றம் இரு இருதரப்பு வாதங்களையும் பார்க்குறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற இதே போன்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை உதாரணம் காட்டி அந்த வழக்கின் தீர்ப்பின்படி நீதிமன்றம் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பேரில் பட்டா வச்சிருக்கலாம், அதுக்கப்புறமா வந்து கூட்டு பட்டாவாக மாற்றிருக்கீங்க, நீங்கள் உங்களுக்குள்ள பேத்திகள் உங்களுக்குள்ள உங்கள் மூன்று பேருக்குள்ளே கூட நீங்கள் பிரிச்சுட்டு இருக்கீங்க, எல்லாம் சரிங்க. ஆனால் நீங்கள் பட்டா வைத்திருக்கிறீங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால் மட்டும் உங்களுக்கு நிலம் உரிமையாகி விடாது. ஏன்னா அது மெயினாக எப்படி வந்தது அந்த சொத்து, தாத்தா பாட்டிக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்குறாங்க. செட்டில்மெண்ட்டுக்கு பிறகு அந்த பாட்டியினுடைய ரெண்டு பெண்கள் பார்வதி அலமேலு ரெண்டு பேருக்கும் பொதுவான உரிமையில் தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதில் வீடு கட்டி இருக்கீங்க, அதில் வசிக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய அனுபவ அனுபவத்தில் வைத்திருக்கீங்க அப்படின்றத இந்த கேஸ் போட்டால் பார்வதி அவங்க வந்து மறுக்கலை. இவங்க அனுபவத்தில் வச்சிரு வச்சிருக்காங்க, ஆனாலும் அதில் எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் தவறு இல்லையே. ஏன்னா டாக்குமெண்ட் படி பார்க்கணும் அப்படின்னா இந்த சொத்து மூலமாக வந்தது வந்து தாத்தாவின் மூலமாக வந்தது. அதன் பிறகு எந்த ஆவணமும் இவங்க பிரித்ததற்கான எந்த ஆவணமும் பதிவு செய்து கொள்ளவில்லை. அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பதினோரு சென்ட் நிலம் வந்து தாத்தாவினுடைய ரெண்டு பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, பார்வதி அலமேலு, ரெண்டுக்கும் ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான். அதனால நீங்கள் பட்டா வைத்திருந்தாலும் சரி, உங்கள் பேரில் எலக்ட்ரிசிட்டி பில் வைத்திருந்தாலும் சரி, அதில் வீடு கட்டி இருந்தாலும் சரி, எந்த வகையான ஏற்பாடை நீங்கள் செய்திருந்தாலும் காலம் காலமாக உங்களோட அனுபவத்தில் இருக்குது, எதிராளி என்னுடைய அனுபவத்தை வந்து தடுக்கலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த சொத்து உங்களுக்கு உரிமையாகி விடாது. வாதியாகிய பார்வதி போட்டிருக்கிற கேஸ் வந்து சரியானது தான். அதனால் அவங்களுக்குரிய நிலத்தை நீங்கள் விடணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, அறுபது நாட்களுக்கு உள்ளாக அந்த வீட்டை காலி செய்து அந்த வீட்டோட மொத்த பொசஷனையும் நீங்கள் வந்து வாதி பார்வதிக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து உண்மையில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அந்த ஒரு சொத்துக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு பட்டா கிடைச்சிடும், உடனே பட்டா கிடைச்சிட்டதுனால இந்த பட்டா என்னிடம் இருக்குது, அதனால் அந்த சொத்துக்கு நான் தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படி மற்றவங்க சொத்தை தன்னுடையது அப்படின்னு உரிமை கொண்டாட ஆசைப்படுறவங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு சாட்டை அடியாக இருக்கும். அதனால் பத்திரம் மூலம் யார் சொத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் உரிமை அப்படிங்கிறது இந்த தீர்ப்பின் மூலமாக தெளிவாகிறது. அது மட்டும் இல்லாமல் பட்டா வைத்திருந்தாலும், நீங்கள் அதில் வீடே கட்டியிருந்தாலும், எலக்ட்ரிசிட்டி பில் உங்கள் பேரில் வாங்கியிருந்தாலும், எத்தனை வகையான மாற்றங்களை நீங்கள் செய்து அந்த நிலத்தை நீங்கள் அனுபவத்தில் வை அனுபோகத்தில் வைத்திருந்தாலுமே கூட பத்திரம் மூலம் யாருக்கு பாத்தியப்படுகிறதோ அதன்படி தான் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் அப்படிங்கிறத நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு சந்திப்பில் வேறொரு புதிய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.